இப்போ இவங்க வைக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டு என்னன்னா, சட்டை போடாம பாட்டு பாடுறாரு, இது வந்து பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய கூச்சத்தை ஏற்படுத்துது. இப்போ நமக்கு இன்னொரு கேள்வி தோணும்ல, செண்டை மேளம் வாசிக்கிற எல்லாரும் என்ன பண்றாங்க, பிளேசர் போட்டா வாசிக்கிறாங்க, அவங்களும் வேட்டியை கட்டிட்டு சட்டை போடாம தான் டிங்கு டிங்கு நடிக்கிறாங்க. அப்ப அவங்க மேல ஏன் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறதுல காரணம் என்னன்னா, இவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர், அரசியல் பேசுறாரு. நம்ம ஊர்லயும் சரி, இந்தியாவில வந்து அரசியல் பேசவே முடியாது. உடனே என்ன பண்றது, நம்ம ஊர்ல என்ன பிரச்சனைனா, யார் பேசுறாங்கன்னு தான் பார்ப்பாங்களே தவிர என்ன பேசுறாங்கன்னு பார்க்க மாட்டாங்க. ஒரு கூட்டம் எப்படி இருக்கும்னா, என்ன பேசினாலும் ஆதரவு தெரிவிக்கும். இன்னொரு கூட்டம் என்ன பேசினாலும் யார் பேசினாலும் அதை எதிர்க்கும். இப்படி இந்த இருக்கக்கூடிய இந்த ஒரு கேவலமான இழிவான அரசியலை தான் ஒட்டு மொத்தமாக எதிர்த்து இந்த Vedan வந்து கலக்கிட்டு இருக்காரு. இவரோட பேர் வந்து ஹிரன்தாஸ் முரளி. ஆனா இன்னைக்கு Vedan சொன்னா மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். காரணம், தன்னுடைய பெயரை வைத்து கிண்டல் செஞ்சு அவரை ஒட்டுமொத்தமாக அடக்குமுறை செய்த அவர்களுக்கு இன்று ஒட்டுமொத்த உலகமும் அவர் பெயரை உச்சரிக்க வச்சுட்டாரு. அதுவே அவருக்கு மிகப்பெரிய வெற்றி தான். இதுல இவர் மேல வந்து இந்த கஞ்சா வழக்கு எதுக்கு போடப்பட்டது அப்படின்னா, ஏதோ ஒரு 6 கிராம் வந்து இவர் இருந்த அப்பார்ட்மெண்ட்ல வந்து இருந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அழைச்சிட்டு போறாங்க. இந்த மிக குறைவான அளவுல கஞ்சா வச்சிருந்தனால இவருக்கு வெகு விரைவில் ஜாமீன் கிடைச்சது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா உண்மையிலேயே அவர் வச்சிருந்தார் அப்படின்னு நமக்கு தெரியாது. என்ன அன்னைக்கு தான் கஞ்சா வச்சு வழக்கு போடுறது ரொம்ப பெரிய ட்ரெண்ட் ஆயிருச்சு.